உங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவங்க மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை. அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துட்டோம். விலகி வந்துட்டு நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம். தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வழியிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாயம் மக்கள் மத்தியில் சந்திப்போம். தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம். குறிப்பாக தமிழர் குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து, உடையார்லேருந்து, முதலியார்லேருந்து, வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் எங்கள் கட்சி முன்னெடுக்குங்க. அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். சீமான் வந்து தன்னால் அம்பலப்பட்டு வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேட்டு வாய்ப்பு இல்லை. இனிமேட்டு எங்களை போன்ற அரசியல் முன்னோடி நாங்கள் களம் வந்திருக்கோம். நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இந்த என்ஐஏ சோதனை எல்லாம் போட்டாங்கல்ல, அது என்ன மாதிரியான விஷயம்?
ஆமாங்க ஐயா, அது சும்மா ஒரு பம்மாத்துங்க ஐயா. அது என்ஐசி சோதனைன்றது வந்து பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் அந்த ஊடகங்களில் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து தகவல் தொழில்நுட்ப அணின்ற பேரில் பெரிய அளவில் யூடியூப்புகளே ஒரு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்களை கட்சி மூலயமா நடத்துகிறாங்க. அதே போல் யூடியூபர்ஸாக நிறைய பேர் அந்த கட்சியில் இயங்குறாங்க. அவங்க தொடர்ந்து நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியிலையும் வெகுஜன தளத்திலையும் கொண்டு போகிறத பிடிக்காத மத்திய மாநில அரசுகள் அவங்க மேலே ஒரு கார்னர் பண்ணணும்னு இருந்தாங்க. அதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவங்கள மிரட்டி பார்க்குறாங்க.